Guys, welcome back to another update video. So இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. இந்த வீடியோவில் நிறைய நியூஸ் இருக்குது, நிறைய ரூமர்ஸ் இருக்குது, நிறைய அப்டேட் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் இது வரைக்கும் புது நண்பர்கள் யாராவது உள்ளே வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனை அல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், நான் ஒரு என்னோடய பிஸ்னஸை பற்றி நான் ஒரு வீடியோ நேற்றைக்கு போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை ஆன்லைனில் உங்கள்கிட்ட எப்படியெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறது மாரி. ஸோ அதுக்கு நான் அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ வீடியோக்கு போடுறதுக்கு முன்னால் நான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் புதுசாக நிறைய ஸ்டாக்கு எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதை இப்போ பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கைஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நேற்றுக்கு வந்த புது கலெக்ஷன்ஸ் தான். ஸோ எல்லாம் கிராக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நான் இதில் வச்சுருக்கேன். ஸோ அனதர் கலெக்ஷனாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் இப்போ வந்த புது கிராக்ஸ் எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான். ஸோ உங்களுக்கு இதில் நான் இப்போ காமிச்சிருக்க கிராக்ஸில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்குன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அது என்னோடய பர்சனல் ஃபோன் நம்பர் தான். ஸோ அதனால் இதில் உங்களுக்கு பிடிச்சிருக்க மாடலை நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிடுங்க. எந்த சைஸ் வேணும்னு சொல்லி கரெக்டாக பின் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம அந்த வாட்ஸ்அப்பில் க்ளீனாக நம்ம பேசிக்கிடுவோம். ஸோ எல்லா சைஸும் இருக்குது. 6ஆம் நம்பர்லேருந்து 10ஆம் நம்பர் வரை இருக்குது. உங்கள் சைஸை கரெக்டாக பின் பண்ணி விடுங்க. எந்த கலர் வேணும் அப்படிங்கிறதையும் குறிப்பாக அதில் பண்ணி விட்ருங்க. ஸோ உங்களோட ஆதரவும் நம்ம ஷாப்புக்கு தாங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைஸை மாடல் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஸோ கிராக்ஸ் எல்லாம் லிமிட்டடாக தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஸ்டாக் தீரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் போட்டுருவோம். ஸோ உங்களோட அட்ரஸ் அதை நம்ம ரெண்டாவது வந்துடும். ஸோ கொரியர் தான் போடுவோம். ஸோ அதனால் உங்களோட சைஸை இப்போவே அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிடுங்க மக்கா. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம் வீடியோவை நம்மளோட ரிக்கோஷீட்டில் இருந்து. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ரூமர் நியூஸ் தான். அதாவது நம்மளுடைய ரிக்கோஷீட்டோட கான்ட்ராக்ட் பார்த்திங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமோட முடிய போகுதான். ஸோ அதுவும் முடிய போகுது. சரி ப்ரோ, அவர் எப்படியும் போக வாய்ப்பு இல்லை, கான்ட்ராக்டை சைன் பண்ணிடுவார்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சின்ன ஒரு திருத்தம். அதாவது நம்ம ரிக்கோஷீட்டுகிட்ட இருந்து இப்போ என்ன மாரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தெரிய வந்திருக்குன்னா, இது ரூமர் தான், கன்ஃபார்ம் முடியாது. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னா WWE விட்டு அனதர் ரெஸ்லிங் கம்பெனிக்கு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது உறுதியாக ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்ச உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ ரூமர் தான் வந்திருக்கு. ஸோ அவர் கான்ட்ராக்டை ரீசன் பண்ணதுக்கு தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் இப்போ கான்ட்ராக்ட் அவரோட முடிய போகுது சம்மர் ஸ்லாம. ஸோ இதை மட்டும் நீங்கள் நல்லா வச்சுக்கிடுங்க. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரான் பிரேக்கரை பற்றி தான். ஸோ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப டாமினேட்டாக காணிக்கிறாங்க. குறிப்பாக பார்க்குறவங்களெல்லாம் தூக்கிப்போட்டு சாத்துறாரு. அந்த மாதிரியான ஒரு கேரக்டரு, ஒரு கோல்டு பெர்க் மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஸோ இப்போ ஸ்போர்ட்ஸ் கீழே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய பிரான் பிரேக்கருக்கு இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் நிறைய புஷ் கொடுக்க போகிறாங்க. குறிப்பாக இந்த நெட்ஃப்ளிக்ஸ், அதாவது நம்ம ரா பார்த்தீங்கன்னா இனி நெட்ஃப்ளிக்ஸுக்கு போக போகுது. யூஎஸ்ஏ நெட்ஒர்க் இனி டெலிகாஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ யூஎஸ்ஏ நெட்ஒர்க் கான்ட்ராக்ட் முடிஞ்சோன்னா நெட்ஃப்ளிக்ஸ்க்கு போயிடும். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் கான்ட்ராக்ட்டுக்கு போனோன்னே, அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் யாராவது ஸ்டார்ட் பண்ணோன்னே நம்ம பிரான் பிரேக்கருக்கு ரொம்ப நிறைய புஷ் கொடுக்க போகிறதா ஒரு நியூஸாகவே கிடச்சிருக்கிறது. ஸோ பார்த்து. ஸோ அடுத்ததாக அடுத்த வாரம் நடக்க போகிற ரா இருக்குல்ல, ஸோ அந்த ராவோட டிக்கெட் எல்லாமே வித்துடுச்சு, ஒன்று விடாமல் விற்றுருக்கு. ஸோ இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா ஒரு சோல்ட் அவுட் ராவாக தான் நடக்க போகுது. எஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா அது டிசர்வ் தான். ஏன்னா ரா இப்போ ஸ்டோரியெல்லாம் வேறு லெவல் கொடுக்குறாங்க. குறிப்பாக ஜட்ஜ்மெண்ட் டே அண்ட் அந்த ஓட்டிஸ் சாட் கேபிள் அந்த மாதிரியான ஸ்டோரியெல்லாம் சூப்பராகவே ரால போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ரால இருக்க எல்லா டிக்கெட்டும் ஸோ அதுக்கப்புறமா நேற்று நடந்த ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஷிப், அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் இருக்குல்ல, ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டு NXT team வந்து என்ன நம்மளோட ஜெயிட் கரிக்கில் போட்டு அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம நேற்றையே சொல்லியிருந்தோம், இந்த பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஆஃப் the கேஸில் ஒரு ஃபேட்டல் 3 வேயாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ எஸ், இதை WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிளாஸ் ஆஃப் the கேஸில் championship match, tag team championship match அஃபிஷியலாக ஃபேட்டல் 3 வே மேட்சாக நடக்க போகுது. ஸோ அடுத்ததாக ரிக் ஃபிளேர் பார்த்தீங்கன்னா WWEல ரிட்டர்ன் வர போகிறாரா? என்ன ப்ரோ சொல்கிறா, அவர் இப்போ AEW கான்ட்ராக்டில் ஏதோ இருக்கதாட்டு இல்லை விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அப்படி தான் இருக்காரு. ஆனால் WWE இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல அடிக்கிறது பேக் ஸ்டைலில் காத்துட்ருப்பாரு. ஸோ அப்போ அங்கே ஒரு ட்ராவலில் காணிப்பாங்கல்ல, பஸ்ஸை காணிப்பாங்க. ஸோ அதில் ரிக் ஃப்ளேரோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ அதை ரொம்ப ரொம்ப நான் 2-3 ஆங்கிள் ஒரு 4-5 ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா நான் இதில் ஸ்க்ரீன்ஷாட்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிக் ஃப்ளேரை க்ளீனாகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ இது என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னே அந்த ரசல்மேனியாலையும் நம்மளுடைய ஜான்சினாவெல்லாம் ரொம்ப அந்த ஒரு ஸ்ட்ராங்காக காமிச்சாங்க. ஸோ அதேமாரி காமிச்சிருக்காங்க. ஸோ ஆனால் இதை வச்சு அவர் ரிட்டர்ன் வருவாரான்னு கேட்டிங்கன்னா தெரில. பட் ஏதாவது ஒரு கேமியோ ரோல் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாரி இப்போ நியூஸ் வந்திருக்கு. பட் அது 100% உறுதியில். இப்போ ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி தெரிய வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமர் நியூஸ் தான். அதாவது WWE இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபேக்ஷனை பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது DIY. S, நம்மளோட தொமாசோ சம்பா அண்ட் ஜானி கர்கனோவோட இப்போ டீம் இருக்குல்ல, ஸோ அவங்க ரெண்டு பேரத்தோட டேக் டீமை பிரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இருக்கிற மாதிரி ஒரு ரூமர் இருந்திருக்கு. ஸோ எதுக்குன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் புஷ்ஷை கொடுக்கலாம், எத்தனை நாளைக்கு தான் டேக் டீமாக கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது NXT காலகட்டங்களில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீமில் அந்த DIYல இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு ஃபியூடு, ஸோ அந்த ஃபியூடை யாருமே மறந்துருக்க மாட்டோம். அந்த லெவலுக்கு மாசான அந்த அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருந்துச்சு. மேட்செல்லாம் குவாலிட்டிலையும் சரி தரமான குவாலிட்டியான மேட்சஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதேமாரி இப்போ ராலையும் அந்த மாதிரி ஒரு ஃபியூடாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த டேக் டீம் பிரியதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இல்லை, ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. இப்போ சொல்கிற அடுத்த 4 நியூஸ் ரூமர் தான். அடுத்தது 4வது இடத்துல ஆல்ஃபா அகாடமி தான். எஸ், ஆல்ஃபா அகாடமியில் இப்போ என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் நம்மளுக்கு தெரியும், சில பேருங்க யோசிப்பீங்க, ஆல்ஃபா அகாடமி டீமே பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணிட்டா என்ன ப்ரோ அப்படின்னு. பட் தெரில, எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா அவர் ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுவார் சாட் கேபிள் மேலே தான் தோணுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த கிரீட் பிரதர்ஸ்ன்னுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளோட சாட் கேபிளுக்கும் சில சம்பந்தங்கள் இருக்குது. ஸோ அவங்க சில ரூமர்ஸாக இருக்குது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இனி அடுத்த ஃபேக்ஷனாக ஆரம்பிக்கலாம், ஒரு ஹீல் ஃபேக்ஷனாங்கிற மாதிரி. ஸோ அதனால இப்போ இருக்கிற ஆல்ஃபா அகாடமி பிரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மூணாவது இடத்துல ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் தான் இருக்குது. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஒரு நல்ல டேக் டீம் தான், நல்ல ஒரு என்டர்டெயின் பண்ணக்கூடியவங்க தான். பட் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாகவே அவங்க ரெண்டு பேரும் நிறைய டேலண்ட் இருக்குது. ஸோ அதை நிரூபிக்கணும் அப்படின்னா அவங்க ரெண்டும் பிரியணும். ஸோ அதனால இவங்க பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தபடியே டேமேஜ் கண்ட்ரோல் தான். எஸ், டேமேஜ் கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா நம்ம பெய்லியால் உருவாக்கப்பட்டது. ஸோ அவங்க இருக்கிறது வரைக்கும் அந்த டீம் நல்லா இருந்துச்சு. அவனா பெய்லி பிரிஞ்சதுக்கப்புறம் இப்போ அந்த டீம் இருக்குதா அப்படின்னு கொஞ்சம் போர் அடிக்குது. ஸோ இந்த டீம் பிரிஞ்சால் எனக்கே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இப்போ நம்பர் 1ல் என்ன டீம் தெரியுமா இருக்குது? Yes, Judgment Day. One of the ராலே ஒரு பெஸ்ட்டு டீம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்கிறது ஜட்ஜ்மெண்ட் டே தான். ஆனால் இப்போ ரூமர் ஹைலி இருக்குது அந்த டீம் உடையங்கிறது மாரி. எஸ், இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் தான். என்ன ஒரு அஃபிஷியல்னு சொல்கிறப்போ அப்படிப்பட்ட டீம் உடஞ்சிருப்பான்னு கேட்டிங்கன்னா டீமும் உடையாது, அதில் இருக்க மெம்பர்ஸ் செதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ், அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டேமியன் பிரிஸ்டோ ஃபின் பலரும் ஜட்ஜ்மெண்ட் டேலேருந்து போயிடுவாங்க. டாமினிக் மிஸ்டீரியோ ரியர் டாமினிக் மிஸ்டீரியோ லீவ் மார்கனும் தான் அடுத்து ஜேடி மெக்டோனா பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டீம் உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எனக்கு தோணுது ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா பிரிய போகிறது இல்லை. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா லீவ் மார்கன் கூட தான் இருந்து அந்த டீமை ஆட்சி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான ஆதாரங்கள் நம்ம அப்டேட் வீடியோலாம் இருக்குது. ஸோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு டேமியன் பிரிஸ்டை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜை தூக்கி போட்டு அவங்க பிட்ரை பண்ணாங்களா, ஸோ அந்த மாதிரி டேமியன் பிரிஸ்டை தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து பிட்ரை பண்ணி லீவ் மார்கனுக்கும் துரோகம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த டீமும் பிரியணும்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியுதுக்கு, இது ஒரு ஸ்பெக்குலேஷன் தான். அதாவது நம்ம ரோமன் ரெயின்ஸு பேபி ஃபேஸாக வர்றதுக்கு ஒரு 4 அறிகுறிகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது ஃபைனல் நியூஸ் தான். இதுக்கப்புறம் நான் சாயங்காலம் ஏதாவது வீடியோ இருந்துச்சுன்னா போடுறேன். ஸோ அதில் நாலாவது இடத்துல Solo Sikoa has taken over the bloodline. Yes, Solo Sikoa blood லைனில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு. ஸோ அந்த ஜெமிஸோ தூக்கி விளக்கி அவர் பார்த்தீங்கன்னா புதிய பிளட் லைனை அவர் ஃபார்ம் பண்ணிட்டார். ஸோ அதனால இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, எஸ், பிளட் லைனை இப்போ அவர் புது ஃபேக்ஷனாக ஃபார்ம் பண்ணதுனால ஸோ அந்த பிளட் லைன் சோலோக்கு தான் சொந்தம், அப்போ அவருக்கு சொந்தம் இல்லை. ஸோ இதனால நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா வரலாம் திரும்ப அவர் பேபி ஃபேஸாக வந்து சோலோ சிகோவா வர்றதுக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு க்ளூவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்ததாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் பாலியம் நம்மளுடைய கெவின் ஓவன்ஸ் சொல்லியிருப்பாரு, ரோமன் ரெயின்ஸ் உடனே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படின்னா கொடுத்துருக்குறாங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு அடங்காத காளை. ஸோ அவர் யாருமே எக்னாலேஜ் பண்ண மாட்டார். ஆனால் கெவின் ஓவன்ஸ் அவர் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது ஒரு பேபி ஃபேஸ் கேரக்டர் தான். சுருக்கமாக சொன்னா இன்னும் பாலியமன் ரோமன் ரெயின்ஸாக பேசினாரான்னு கூட தெரில. ஸோ அந்த விதத்துலையும் பார்க்க வேண்டி இருக்குது. பட் இப்படி அவர் உண்மையிலே ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தாருன்னா அவர் பேபி ஃபேஸாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் சோலோ சிகோவா ஸ்பியர் போட்டிருப்பாரு. ஸோ அதுவும் ஒரு காரணமாக.
You don't, Corey. You just have to avoid. Oh!
Spear போட்டதுக்கெல்லாமா bro அவர் பேபி ஃபேஸில் வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரோமா அதாவது காட்டுறாரு அடுத்த ரோமன் நான் தான் அப்படிங்கிற மாரி. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கட்டும். அடுத்தது மக்களோட சப்போர்ட்டு தான். எஸ், ஒரு ஹீல் டர்ன்லேருந்து தோற்று போன ஒரு ரெஸ்லருக்கு இவ்வளோ தூரம் சேன் பண்ணுறாங்க அப்படின்னா அது ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ இந்த வாரம் கூட பயங்கரமாக சேன் பண்ணியிருப்பாங்க. பால்ஹேமன்லாம் பேசிகிட்டு இருக்க நேரம் பயங்கரமான சேண்டு. ஸோ இதெல்லாம் WWE பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் ரோமன் ரெயின்ஸ் பேபி ஃபேஸாக வர்றதுக்கு. ஸோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கான நியூஸ் அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ மறந்துடாதீங்க நண்பா. சப்பலுக்கு ஏதாவது ஆர்டர் தரணும்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் வச்சுருக்கேன். வீடியோக்கு ஃப்ரெண்டில் நான் அந்த சப்பல் ஃபோட்டோ காமிச்சிருக்கோம்ல, ஸோ அதுலேயும் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.